வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நிறைய பேர் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் டாட்டாஸ் பற்றியே பேசுகிறீங்க, மற்றவங்கள பற்றி பேசலைன்னு. நான் டாட்டாஸை பற்றி எதனால் பேசுகிறேன்னா, உங்களுக்கு வந்து டாட்டாஸோட ஹிஸ்ட்ரி நல்லா தெரியும். அதனால டாட்டாஸை பற்றி நிறைய பேசினேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு தமிழாளை பற்றி பேசலன்னு இதில் என்ன சொல்ல வரேன்னா, பர்சிவரன்ஸுங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த உடும்பு புடி பிடிப்பாங்கன்னு சொல்கிறேன்ல, வாழ்க்கையில் இந்த உடும்பு புடி பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தோல்விங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும், டிஃபிகல்ட்டிஸுங்கிறது வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் மீறி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். இந்த perseverance in very difficult circumstances, வாழ்க்கையில் பெரிய கட்டங்களில் நீங்கள் ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நிறைய கதைகள் இருக்கும். அவங்க பெரிய ஆண்டர்பிரினியல் கம்யூனிட்டி. வெஸ்டர்ன் தமிழ்நாடுக்கும் டெல்டா, சவுத்தர்ன் தமிழ்நாடு, நார்தன் தமிழ்நாடுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். அவங்க பயங்கரமாக டெவலப் ஆகியிருப்பாங்க. இன்ஃபேக்ட் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். இப்போ நாமக்கல்னா முட்டை, பிராய்லர் கோழி, அதுக்கப்புறம் எஜுகேஷனு, அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு, இது மாதிரி நிறைய அவங்களுக்குன்னு இருக்கும். ஈரோடுன்னு எடுத்திங்கன்னா ஈரோடுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி. கரூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைலு, மஸ்கிட்டோ நெட்ஸுக்கு ரொம்ப famous. Coimbatore gear factory, foundry, grinder, motor இதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். திருப்பூருங்கிறது டிஷர்ட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டில் அந்த ஏரியாவே வந்து வெரி ஒரு ஆண்டர்பிரினரியல் ஏரியா. அதுலேருந்து நம்மளால் நிறைய விஷயத்தை கற்றுக்க முடியும். நான் வந்து எங்கள் அப்பா காலத்தில் வந்து எப்படின்னா, எந்த ஐபிஓ வந்தாலும் எங்கள் அப்பா போட்டுருவார். எஸ்பெஷலி கோயம்புத்தூர்லேன்னு ஒரு ஐபிஓ வந்தால் அவர் டெஃபினட்டாக போட்டுருவார். ஏன்னா அவர் வந்து பிஎஸ்ஜி காலேஜில் படிச்சிருந்தாருன்னு உங்களுக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். கோயம்புத்தூர்லேன்னு one of the most successful companies வந்து சாந்தி கியர்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. அவரை பற்றி ரொம்ப நாளைக்கு முன்னாடி இங்கே பேசியிருக்கிறேன். சாந்தி கியர்ஸோட ஓனர் பேர் சுப்பிரமணியம்னு பேர். ரீசெண்டாக இறந்துட்டார். உங்களுக்கு நிறைய கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு இந்த கதை வேஸ்ட் சார், இது எங்களுக்கு தெரிஞ்ச கதையை ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. பட் சுப்பிரமணியம் எப்படின்னா, வாழ்க்கையில் அவர் பட்ட கஷ்டங்கள் ரொம்ப ஜாஸ்தி. பிஎஸ்ஜிக்கு இந்த டெக்கில் ஒரு டெமான்ஸ்ட்ரேட்டராக இருந்தார். இப்போ அந்த பிஎஸ்ஜி டெக்கில் அந்த ஃபெசிலிட்டிலாம் எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, இருக்கா இல்லையான்னு தெரியாது. எங்கள் அப்பா காலத்தில் அண்ட் ஏர்லி 80s வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, அங்கேயே லேத்து இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டும் சைட்லேயே இருக்கும். ஸோ நீங்கள் போய் அங்கேயே ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர்னால் நீங்கள் ஒர்க் ஷாப்பில் போய் வேலை செய்யலாம். அந்த ஒர்க் ஷாப்பில் வேலை செஞ்சீங்கன்னா பல விஷயங்களை நீங்கள் ப்ராக்டிக்கலாக கற்றுக்கலாம். அது மாதிரி ஒரு மெக்கானிக்கல் டெமான்ஸ்ட்ரேட்டராக இருந்தவர் தான் பி சுப்பிரமணியம். அதுலேருந்து ஆரம்பித்து ஒரு ஸ்மால் கம்பெனியாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வந்தவர் பி சுப்பிரமணியம். அப்போல்லாம் ஒரு நார்த் இந்தியன் கம்பெனி ஒன்று தான், கானுன்னு ஒரு கம்பெனி தான் கியரை பயங்கரமாக டாமினேட் பண்ணிகிட்டு இருந்தது. இல்லாட்டா கியரை எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருந்தீங்கன்னா மிஷினரியில் கியரோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு ரொம்ப புரியும். அந்த கியரை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது, அந்த கியரை டிசைன் பண்ணி பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. அண்டு டெக்ஸ்டைல் மிஷினரி, அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா டெக்ஸ்டைல் மிஷினரிலையும் உங்களுக்கு கியர் தேவைப்படும். அப்போ வந்து இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல், that is அந்த ஏரியாவில் அதுக்கு முன்னாடி யாரும் கியர் பண்ணதே கிடையாது. அவர் முதல்ல கியர் பண்ண இறங்கிட்டார். இன்றைக்கும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற கம்பெனி அந்த சாந்தி கியர்ஸ். அவர் 3 பொண்ணில் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கம்பெனியில் வச்சு எப்படியாவது நடத்தி அதை பெருசாக்கணும்னு பார்த்தாரு. ஆனால் நடக்கலை. கடைசியில் அந்த கம்பெனியை அவர் விற்றுட்டார். அந்த கம்பெனியை விற்றது வந்து முருகப்பா குரூப்பில். அந்த கம்பெனியில் எனக்கு இன்றைக்கும் share இருக்குது. அந்த கம்பெனியில் ஒரு வாட்டி share வாங்கினதுக்கு ஒரே ஒரு வாட்டி அவர் போனஸ் வேறு கொடுத்தாரு, 1:1 போனஸ்ஸு. இன்றைக்கி நான் பேசுகிறச்ச நான் வந்து இந்த ஷேரை பற்றி பேசணும்னு நினச்சேன். இன்றைக்கி அந்த share விலை 650, நாங்கள் போட்டது 5000 ரூபா. இன்றைக்கி எங்களோட வேல்யூ 6.5 லட்ச ரூபா. நான் போட்டது 5000 ரூபா. ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது 5000 ரூபா. இன்றைக்கி 6.5 லட்ச ரூபா. வருஷத்துக்கு 3000 ரூபா 4000 ரூபா டிவிடெண்ட்டே வாங்கியிருப்பேன். ஸோ டிவிடெண்ட்டில் வாங்கினதுக்கு மேலே லட்சங்களில் போயிருக்கும். ஸோ அட்லீஸ்ட் லட்சம் கிராஸே இருக்கும். ஸோ நான் போட்ட பணம் 5000 ரூபாங்கிறது ஆல்மோஸ்ட் 7.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ருப்பேன். இவ்வளோ தூரம் அவர் வந்து share ஹோல்டர் ரிவார்ட் பண்ணியிருக்கிறார். அவரை பற்றி பெருசாக எங்கேயும் நியூஸு கீஸு கோயம்புத்தூருக்குள்ளே நிறைய பேசியிருப்பாங்க. பட் வெளில அவரை பற்றி ரொம்ப பேசினது கிடையாது. அவர் ரொம்ப பேச மாட்டார். அவர் ஒய்ஃபு பேரில் தான் அந்த கம்பெனி சாந்தி கியர்ஸ். ரொம்ப கஷ்டப்பட்டு பர்சிவியர் பண்ணி இவ்வளோ ஒரு டஃப் ஃபீல்டில் வந்தவர். கலெக்ஷன்லாம் ரொம்ப டைட்டாக வச்சுருப்பார். அண்ட் ரொம்ப டிஃபிகல்ட்டான கியர்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுவார். அவரை பற்றி நீங்கள் போய் கோயம்புத்தூரில் எந்த ஃபவுண்ட்ரிக்காரனை கேட்டாலும் அவரோட வரலாறை சொல்லுவோம். இந்த கம்பெனியில் அவர் இருந்து சக்ஸஸ்ஃபுல் ஆனது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இன்னொரு பெரிய நோக்கம் வச்சுருந்தார். இந்த கம்பெனியை நார்மலாக இது மாதிரிலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக விற்றுட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கம்பெனியை வந்து எடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த பணத்தை அவங்க பசங்களுக்குள்ளே கொடுத்துருப்பார். இவர் விற்றது முருகப்பா குரூப்புக்கு விற்றார். இன்றைக்கி முருகப்பா குரூப் தான் அதோட பெரிய share ஹோல்டர்ஸ். இவரை எடுத்த ஒரு சப்ஸ்டான்ஷியல் போர்ஷனை வந்து என்னெல்லாம் பண்ணுறாருன்னா, ஒரு பெட்ரோல் பங்க் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறார். அதில் எப்படின்னா, அதில் வந்து மார்ஜினே இருக்காது. அவருக்கு எந்த விலைக்கு பெட்ரோல் வருதோ அந்த விலைக்கு பெட்ரோல் டீசல் அவர் போட்டுருவார். அங்கே இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் சம்பளம் அந்த ட்ரஸ்ட்லேருந்து தான் போகும். அது மாதிரி மருந்து மாத்திரை கடை வச்சுருக்கிறார். கம்மி விலையில மருந்து மாத்திரையை கொடுப்பார். அதுலேயும் அவருக்கு லாபம் கிடையாது. ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிட்டார். அதுக்கப்புறம் ஒரு கேன்டீன் ஒன்று வச்சுருக்கிறார். அந்த கேன்டீனில் யார் வேணால் போய் சாப்பிட்டுக்கலாம், அப்படி தான் இருந்தது. அந்த கேன்டீனுக்கு அவர் ரெகுலராக வருவார். ரொம்ப பேரம் பேசி எவ்வளோ கம்மியாக பண்ண முடியுமோ இப்போ வாங்குவார். பட் அந்த கேன்டீனில் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அது ஃப்ரீயாக இல்லை மினிமல் காஸ்ட்டானு எனக்கு இப்போ தெரியல. பட் சாப்பாடு ரொம்ப கம்மி விலையில் போடுவார். அந்த ஏரியா மக்களுக்கு என்னெல்லாம் தேவையோ இந்த ஹாஸ்பிட்டல்னு இப்போ வந்துருச்சு. முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தாருன்னா, இந்த ஸ்கேனு அது மாதிரி டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்கல்ல, அந்த டெஸ்டெல்லாம் பாதி விலை. எப்படின்னா, ஒரு டெஸ்ட்டு போட்டிங்கன்னா 100 ரூபாய்க்கு ஒரு லேபில் உங்கள்கிட்ட வாங்குறாங்கன்னா அதில் 30-40% அந்த டாக்டருக்கு கமிஷன் போயிடும். அந்த மீதி இருக்கிற பணம் தான் இந்த லேபுக்கு போகும். ஸோ அவர் என்ன பண்ணிட்டார்னா, கம்ப்ளீட்டாக டாக்டர் கமிஷன் எலிமினேட் பண்ணிட்டார். லேபோட ப்ராஃபிட் மார்ஜினை எலிமினேட் பண்ணிட்டார். என்ன காஸ்ட் வருதோ அந்த காஸ்ட்டை மக்களுக்கு அந்த டெஸ்ட் எடுத்து கொடுத்தாரு. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இது என் பர்சிவரன்ஸ். இன்றைக்கி இறந்து போன அப்புறம் கூட இன்றைக்கி அங்கே நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வேணால் கூகுள் பண்ணி பாருங்கள், இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, விடாமுயற்சிங்கிறது பயங்கரமான விடாமுயற்சி. எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம சாதிக்கணும்னு நினச்சி சாதிக்கிறவங்க. இது மாதிரி நிறைய பிஸ்னஸ் இருக்கும். முட்டி மோதி தேறி வருவாங்க. அது மாதிரி முட்டி மோதி வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நான் சங்கீதாவோட ஓனர் சுரேஷ்ட ஒரு வாட்டி பேசியிருக்கிறேன். அவரோட கதையை அவர் சொல்லியிருக்கிறாரு. எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் முன்னுக்கு வந்தாருங்கிறத அவர் சொன்னார். அவர் கடை ஒழுங்காக ஓட கற்றுக்கிறதுக்காக கடையை மூட்டி ஈவினிங் போய் சரவணபவன் ராஜகோபாலோட உட்காந்து பேசுவேன்பார். பர்சீவரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பெரிய பெரிய காம்படிட்டரோடலாம் நீங்கள் மல்லு கட்டி மோதி வருதுங்கிறது பெரிய விஷயம். அதில் வந்து சின்ன சின்ன கம்பெனிஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஒரு பெரிய கார்ப்பரேட் ஜெயிண்டோட நீங்கள் மோதுறதுங்கிறது பெரிய விஷயம். அதை முடித்து அதில் ஜெயிச்சு நீங்கள் வருது.
இன்றைக்கி என்னால் வந்து வெறும் சுப்பிரமணியம் மட்டும் வச்சு உங்களுக்கு ஒரு கதையை சொன்னேன். இது மாதிரி என்னால் பல கதைகள் சொல்ல முடியும். சங்கீதா ஓனரை பற்றி ஒரு கதை சொல்ல முடியும், முருகன் இட்லி பற்றி ஒரு கதை சொல்ல முடியும். இது எல்லாமே அதே மாதிரி அந்த மதுரா டிராவல்ஸ் ஓனரை பற்றி நான் ஒரு கதை போட்டிருக்கேன். இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு நான் சொல்ல வரேன்னா, இது மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் அரச மரத்தை சுற்றுறதுக்குள்ளே வயிற்றை தடவினா குழந்தை பிறக்காது. கடவுளே வரன் கொடுத்தா கூட உங்களுக்கு 9 மாதம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ வாழ்க்கையில் இன்றைக்கி ஆடி நாளைக்கு சக்ஸஸ் ஆகுதுங்கிறது நெக்ஸ்ட்டு இம்பாசிபிள். அதை ட்ரையே பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.